வணக்கம் KRUBHAKARAN.
வணக்கம் சார்.
நம்ம வெற்றிக்கான படிகள் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ரொம்ப நீண்ட நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு.
ஆமாம். நம்முடைய
நமக்கு தொடர்ச்சியாக நம்ம நேயர்கள்ட்ட கொடுத்துட்டு இருந்த இந்த கேப்பை நம்ம எப்படி ஃபில் பண்ண போறீங்க,
ஆமாம், இன்னைக்கு அதை நம்ம பூர்த்தி பண்ணிடுவோம். கொஞ்சம் நீண்ட அலுவல் காரணமாக நம்முடைய இந்த படி வெற்றிக்கான படிகளினுடைய அந்த பதிவு கொஞ்சம் பிந்தி விட்டது. இன்னைக்கு நம்ம அதை பார்ப்போம்.
இனி தொடர்ச்சியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், கடந்த பதிவில் வந்து அறிவு சார்ந்த வெற்றி அப்படிங்கிறது ஒரு முக்கியம் என்று சொல்லியிருந்தோம் நான்காவது படியில்.
கண்டிப்பா.
இப்போ ஐந்தாவது படியில் வந்து அறிவு சார்ந்த அப்படின்னா வெற்றி அடைய வேண்டும் என்றால் நுண்ணறிவு சார்ந்த.
அப்ப அறிவு வேற நுண்ணறிவு வேற அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நுண்ணறிவு வேற, அறிவு வேற. ஏன்னா நுண்ணறிவுங்கிற போது ஒரு தெளிவு, ரியாலிட்டி, அதாவது உண்மையை உண்மையாக சந்திக்கக்கூடிய அறிவு, உண்மையை உண்மையாக பார்க்கக்கூடிய அறிவு, அந்த அறிவு வேணும். அந்த அறிவுல நம்முடைய மனம் எப்போதும் என்ன செய்வதில்லை, இருப்பதில்லை. பொதுவாக இருக்கும், அந்த அனுபவத்துல இருக்கும், கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கு மேல அது அதுல நிற்காததுனால நமக்கு அறிவுனுடைய ஓட்டம், மனதினுடைய ஓட்டம் வேகப்படுத்துறதுனால, அவசரப்படுறதுனால அதுல இருந்து விலகிரும்.
சாதாரண மக்கள் எப்பயாவது நுண்ணறிவை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் அந்த நிலைக்கு வருகிறார்கள். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நேரம் குறை. அந்த நாம் அதிகப்படுத்தி கொண்டால் வெற்றியாளர்களாக என்ன செய்யலாம், திகழலாம். சரி.
அதனுடைய தொடர்ச்சியா நுண்ணறிவை பெருக்கிறதுக்கு நாம
நம்ம நுண்ணறிவு, நம்ம நுண்ணறிவை பற்றிய, நுண்ணறிவுனா என்ன அப்படின்னு தெரியணும். எந்த இடத்துல நம்ம நுண்ணறிவு நிலை அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது கண்மூடித்தனமான ஒரு சில நம்ம சின்ன வயதுகளில் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமான சிலவற்றை செய்திருப்போம். அதாவது விளக்கம் இருக்கும், ஆனால் புரிதல் இருக்காது. விளக்கம் கொடுத்துருப்பாங்க.
ஆமா
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் வந்து ஒரு சின்ன வேர்டை போட்டு இஸ் அந்த டேஷ் போட்டு கோயிங் அப்படின்னு போட்டால் அது கோன்னு போட்டிருப்பாங்க.
ஆமா டென்ஸ் அப்படின்னு அதை ஃபில் பண்ண சொல்லும்போது நம்ம இந்த மாதிரி
ஆமாம், டென்ஸ்ன்னு சொல்ல ஃபீல் பண்ண சொல்லும்போது ஆமாம் அங்கே ஆசிரியர் சொல்லியிருப்பாரு, அதில் நீங்கள் ஐஎன்ஜி சேர்த்துக்கிடுங்க அப்படி. ஆனால் நமக்கு அந்த ரியாலிட்டி தெரியாது. அவன் போய் கொண்டிருக்கிறான், அதுக்காகத்தான் நம்ம வந்து ஐஎன்ஜி போடுறோம் அப்படின்னு தெரியாது. ஏதோ இஸ் போட்டால் நம்ம என்ன செய்யணும், ஐஎன்ஜி போடணும்.
மார்க் கிடைக்கும், அரை மார்க் கிடைக்கும்.
ஆமாம், is going அப்படின்னு சிம்பிள். அப்போ அது வந்து அறியாமல், அதாவது புரியாமல் நம்ம வந்து ஒரு விதமான அறிவு நிலையில் இருக்கிறோம். தெளிவாக புரிந்து கொண்டவர்கள் அது சரியாக எப்பவுமே அதுக்கு அதுதான் போடணும், அப்படிதான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக் கொள்வோம். அப்போ அந்த உறுதிப்படுத்துதல், புரிதல் என்கிறது தெளிவாகிறது. அதனால் அதை தொடர்ந்து நம்முடைய அந்த வார்த்தைகளை மாற்றியமைக்க திறனும் உருவாக்குதல் திறனும் நமக்கு என்ன செய்யும், வரும். இந்த தளத்தை வந்து இந்த புரிதல் நிகழக்கூடிய இடத்தை தான் நம்ம என்ன செய்கிறோம், நுண்ணறிவு நிலை.
நுண்ணறிவு
இந்த பல இடங்களை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்தையும் முதல்ல ஒரு சின்ன விளையாட்டுன்னு எடுத்துக்கொண்டால் கூட ஆரம்பத்தில் அந்த விளையாட்டை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆரம்பத்தில் விளையாட்டை கற்றுக்கொள்கிறோம்.
நம்ம கத்துக்கிட்டோம்.
கற்றுக்கொள்ளும் போது அந்த இப்போ ஒரு கபடி விளையாட்டோ இல்லை ஒரு வாலிபால் விளையாட்டோ என்று வைத்துக் கொண்டால் அந்த விளையாட்டை முதலில் பந்தை உள்ளே தட்டுவதே பெரும்பாடாக இருக்கும்.
ஆமா
பந்தை நம் கைவசத்தில் தட்டுவதே பெரும்பாடாக இருக்கும். இப்படி ஆரம்பத்தில் பயிற்சி செய்து செய்து ஒரு கட்டத்தில் பந்தை உள்ளே தட்டக்கூடிய திறன் வருகிறது. அதன் பிறகு நினைத்த இடத்தில் தட்டக்கூடிய திறன் வருகிறது. இதை தாண்டி சொல்வார்கள் கேம் ஸ்டடி என்று சொல்வார்கள். அதாவது கேமை புரிந்து கொள்ளுதல், கேம் ஸ்டடி, கேம் அப்சர்வேஷன். இந்த இடத்தில் தான் அவருடைய திறன் வந்து மேம்படுகிறது. ஏன்னா தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டே இனி அந்த இடத்தை கவனிக்கும் திறன் வருகிறது பாருங்க. எந்த இடத்துல எல்லாம் அங்கே தவறுகள் இருக்கு, அங்கே பாயிண்ட், அந்த இடத்துல நம்ம பிளேஸ் பண்ணா பாயிண்ட் கிடைச்சிரும் அப்படிங்கிற சிந்திக்கக்கூடிய அறிவு வரணும்னா ரொம்ப நிதானமாக மனம் வர வேண்டும்.
அப்படின்னு
இது ஆரம்பத்தில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பந்தை உள்ள தட்டிடணுங்கிற ஆர்வமே இருக்கும், ஒரே ஆர்வம் இருக்கும்.
ஒரே நோக்கம் அதுவா இருக்கும்.
ஆமா, பந்தை எப்படியாவது உள்ள தட்டிடணும் இருக்கும், பந்தை எப்படியாவது எடுத்துடணும்னு இருக்கும். இதெல்லாம் பயிற்சி செய்யும் போதும் அதன் பிறகு ஒரு நிதானம் கிடைக்கும் போதுதான் நாம் அவர் சக்சஸுக்கு ஆகிறார். எந்த இடத்திலையும் அடிக்கக்கூடிய திறன், எந்த இடத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய தவறுகள் இவருக்கு தெரிகிறது. இங்கே போட்டால் பந்து ஃபினிஷ் ஆகிவிடும் அப்படிங்கிற ஒரு ஆமா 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 ஆமா.
எதிராளிய இது பண்ற
இந்த இடம்தான் ஹை லெவல்னு சொல்லுவாங்க, அறிவினுடைய பீக், நுண்ணறிவு. இந்த இடங்கள்ல நுண்ணிய நிலையில் அறிவு செயல்படுகிறது. அதாவது நிதானத்தில் இருக்கும்போது தான் அந்த நுண்ணறிவு என்ன செய்கிறது.
ஓ, அந்த மாதிரி ஆட்கள் தான் சாதிக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பாக இந்த மாதிரி ஆட்கள் தான் நிறைய. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க. அவங்க வந்து 40 PhD முடிந்தாங்கன்னா அவருடைய மனம் சிதறாத மனம். அதனால தான் 40 PhD. நம்ம ஒரு PhD,
ஒரு பிஹெச்டிக்கே நம்ம என்ன திண்டாட்டம்.
ஒரு PhDக்கே நம்ம என்ன செய்யும், திணறும். அவங்க 40 PhD முடிச்சிருக்காரு. எல்லாமே பயனுள்ளவை. இவன் அந்த ஒரு ஊனமுற்றவரை ஆமா ஆமா, ஒரு ஊனமுற்றவரை பார்க்கிறார், பார்த்த மாத்திரத்தில் இவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றவுடன் தோணுகிறது.
அறிவு சார்ந்த
அதற்கு எளிதான மெட்டீரியலை அந்த கால்களுக்கு பொருத்துகிறார்.
காலினுடைய சுமைகளை தாங்க
கால்கள், ஆமா, சுமைகளை. அப்போ எவ்வளவு தூரம் அந்த கூர்ந்து நோக்கக்கூடிய அறிவு இருக்கிறது. இதே போல தான் இசைஞானி இளையராஜாவை எடுத்துக்கொண்டார்.
இசைத்துறையில
இசைத்துறையில பார்த்தீங்கன்னா அவருடைய எந்த ஒலியை எழுப்பினாலும் அது எந்த நோட்டில் இருக்கிறது என்பதை தெளிவாக எழுதி விடுவார். ஒரு கவிதை போல எழுதுவார் என்று சொல்லுவார்.
நோட்ஸ் எழுதுவாங்க.
ஆமா ஆமா, அதாவது ஒரு கவிதை என்பது வார்த்தைகளால் எழுதுது. ஆனால் இவர் வந்து எந்த ஒலி எழுப்பினாலும் அந்த சரிகம பதனிசா அந்த 7 சுரங்களுக்குள் அதுக்கு உள் சுரமாக இருக்கக்கூடிய சிறிய சவுண்டையும் எந்த ஒலியில் இருக்கிறது என்பதை உடனடியாக கண்டுபிடிக்கக்கூடிய கூர்ந்த அறிவு, தெளிவான, அதாவது சிதறாத அந்த எண்ணத்தை மனத்தை, நிதானமான மனம் என்ன செய்யும் அவருக்கு இருந்ததனால் அதை தெளிவாக கரெக்டாக கண்டுபிடிச்சுவாங்க. அப்ப அவர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான படங்களுக்கு இசையமைக்கிறார்கள். 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவருடைய கவனம் நிதானத்திலே சிதறாமல் இருப்பதனால் அந்த அறிவு அவர்களுக்கு மேம்பட்டு என்ன செய்கிறது இருக்கிறது. அதனால் அவர்கள் வந்து மாஸ்டர்களாக வருகிறார்கள். இன்னும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தா கூட நம்ம ஒரு சமையல் செய்யறோம், இது அனுபவத்திலும் கிட்டும். நம்ம ஒரு அது ஏன்னா தொடர்ச்சியை கவனிக்கும் போதுதான் அதுக்கு அந்த தொடர்ச்சியை கவனிக்கும் போது அந்த அறிவு வரும், வெளிப்படும். ஒரு சமையல் செய்யறோம், முதல்ல ஒரு நாள் உப்பு போட மாட்டோம், அதை போட மாட்டோம், மறந்துடும். சமையலை ப்ராக்டிஸ் பண்ண உடனே அடுத்து இந்த நல்லா கவனிக்கும் போது நமக்கு தெரியும். அந்த நல்லா கவனித்து செய்யும்போது ஓஹோ இன்று வந்து ஏதோ ஒன்று குறைந்து விட்டது என்று நினைத்து அதை அட்ஜஸ்ட் பண்ணும்.
எல்லா துறையிலையுமே நம்ம இதை நுண்ணறிவை பயன்படுத்த முடியும்.
முதல்ல இருக்கு. ஆமா ஆமா, இப்ப எல்லா துறையிலும் இருக்கு. அந்த இடத்த தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த ஷார்ப்பா அந்த இடத்துல இப்போ சமையல் செய்துட்டு இருக்கோம் அப்படின்னா சமையல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கோம். இன்னைக்கு என்னதோ குறைச்சி போட்டுற, அது சுவைக்கும் போது தெரியுது.
சரி.
அப்போ அதை நல்லா கவனிக்கிறோம். அறக்க பறக்க சாப்பிட்டா கவனம் இருக்காது, உப்பை என்ன ஒன்றும் குறையில எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடும்.
கவனம் இருக்காது.
அப்போ அதை நல்லா கவனிச்சு செய்யும்போது அந்த இடம் தெளிவாக தெரியும். அடுத்த நாள் அந்த உப்பை கரெக்ட் பண்ணிடும். அதே மாதிரி கிரியேஷன் வரும்.
ம்.
அடுத்த நாள் இதுக்கு ரெண்டு அந்த வடைக்கு நம்ம அன்னைக்கு உப்பு போடல, இன்னைக்கு கரெக்டாக உப்பும் போடணும், கொஞ்சம் மற்ற கறிவேப்பிலையும் போட்டால் இன்னும் நல்லா இருக்குமேனா அது மனம், இது கிரியேஷன்.
என்ன
அப்போ அப்சர்வேஷன் கூட கூட அங்கே தவறுகளை திருக்கவும் செய்கிறோம். என்ன ஒன்று தவறு திருந்தின தவறை கிரியேட் பண்ணுறோம். அதாவது அடுத்த இதை என்ன செய்யறோம், மாடுலேஷன் பண்ணுறோம். சிலவங்கலாம் நல்லா பிரமாதமாக இந்த இதுகளில் செய்வாங்க. ஒரு கேஷ்நட் அரைச்சி இந்த எங்கள் வீட்டிலலாம் என்னுடைய ஒய்ஃபெல்லாம் சில நேரங்களில் அந்த கேஷ்நட்டை முருங்கை கூட்டில் போடுவாங்க. அப்போ வந்து அதுக்கு டேஸ்ட் என்ன செய்கிறது, அந்த தேங்காயோடு சேர்ந்து கேஷ்நட்டு அரைச்சி போடும்போது ரொம்ப சூப்பராக என்ன செய்யுது. அப்போ இதெல்லாம் அந்த அவ கவனிக்கும் போது தான் இந்த தளம் தான் நுண்ணறிவு தளம் அப்படின்னு சொல்கிறோம்.
அழகான எடுத்துக்காட்டுகள்லாம் சொன்னீங்க.
ஆமாம்
பெரியவர்களுடைய வாழ்க்கை முறையும் இந்த நுண்ணறிவுல எப்படி பிரதிபலிச்சது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்
இதுக்கு நீங்க ஏதோ ஒரு சம்பவத்தோட கதையா சொல்லுவீங்களே, அந்த மாதிரி
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா ஆமாம், ஏதாவது இதனுடைய கதை, இதனுடைய என்ன நினைக்கணும்னா, ஒரு ஒன்றை மேலோட்டமாக பார்ப்பது மேலறிவு, நுண்ணறிவு என்பது கூர்ந்து கவனித்தல், அதை உற்று கவனித்தல். அதாவது ஒரு படைப்பை நாம வந்து ஒரு படைப்பை நாம செய்கிறோம்னா அதை வந்து அந்த படைப்பை ரசித்து கொண்டு வருவது. ஒரு படம் உருவாக்குறோம், ஆமா, படத்தை அப்படியே பார்த்து கொண்டு வருவது ஒரு அறிவு.
அதனுடைய பயணிப்பது அப்படின்னு.
அந்த படத்திற்கு எப்படியெல்லாம் அதை எடுத்திருக்கிறார்கள், அந்த படத்தை எப்படியெல்லாம் எடுத்திருக்கிறார்கள், அந்த ஒவ்வொரு அசைவும் என்ன, ஒவ்வொரு துறையிலும் இசைத்துறையில் என்ன எல்லாம் செய்திருக்கிறார்கள், காமெடியில் என்ன எல்லாம் பண்ணியிருக்கிறார்கள் என்று அந்தந்த துறை சார்ந்தவர்கள் அதை உற்று கவனிப்பார்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு உற்று உள்ளாடி இருக்கக்கூடிய படைப்பை கவனிக்கக்கூடிய அறிவு தான் இந்த. அப்போதான் உண்மைத்தன்மை தெளிவாகும், அவர்களால் தான் படைக்கவும் முடியும். இதுக்கு அழகான இந்த உற்று கவனித்தல் எவ்வளவு தூரம் தீவிரமா இருக்கணும்னு அந்த கதையை ஒன்று நம்ம சொல்றோம். அர்ஜுனன் தெரியும் உங்களுக்கு, வில்வித்தையில் சிறந்த வீரன்.
ஆமா, மகாபாரதம்.
ஏன்னா துரோணர் வந்து அர்ஜுனனை வந்து எப்போதும் பெரிய வீரன் என்றே சொல்வார். ஏன்னா அவர் வந்து மற்றவர்களால வந்து எப்பவுமே பொறாமைப்படக்கூடிய அளவுல இருப்பார். ஏன்னா அவர் ஒரு துரோணர் எப்போதுமே அர்ஜுனனை என்ன செய்வார், புகழ்ந்து சொல்லக்கூடிய. அப்போ மாணவர்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த
அர்ஜுனன்
அர்ஜுனனை மட்டும் ஏன் நீங்கள் பெரிய வீரன் என்று சொல்கிறீர்கள்? அப்போ சரி, நான் உங்களுக்கு இதை நிரூபிக்கிறேன் என்று சொல்லி மறுநாள் அனைவரையும் மைதானத்துக்கு வர சொல்லுவார். மைதானத்துக்கு வரும்போது எல்லாரும் வருவார்கள். அப்போ அங்கே அந்த மைதானத்தில் ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தில் மரம், பக்கத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் ஒரு பறவை இருக்கிறது. இப்போ அந்த மரத்தினுடைய நிழல் அந்த குளத்தில் தெரிகிறது, அந்த குட்டையில் தெரிகிறது. இது போட்டி என்னன்னா, அந்த மரத்தில் அந்த குளத்தை பார்த்து அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பறவையை அடிக்க வேண்டும், அம்பு. இந்த இப்படி போட்டியை சொன்னவுடன் அனைவரும் வருகிறார்கள். நம்ம முதலில் துரியோதனன் வருகிறான். அப்போ வந்து அவர் கேட்கிறார், நான் 4 கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீ ஆன்சர் சொன்னா மட்டும்தான் அதை நீ பண்ண முடியும். சரின்னு இந்த குளத்தை பார்க்கிறாயா, இந்த நீ பறவையை அம்பு எய்ய வேண்டும், 4 கொஸ்டின். நீ இந்த குளத்தை பார்க்கும்போது உனக்கு குளம் தெரிகிறதா? ஆமாம், எனக்கு குளம் தெரிகிறது. அந்த குளத்தில் அந்த மரம் தெரிகிறதா? மரம் தெரிகிறது. அடுத்து அந்த குளத்தில் உள்ள அந்த மரத்தில் உள்ள கிளைகள் தெரிகிறதா? அதுவும் எனக்கு தெரிகிறது. இப்போது பறவை தெரிகிறதா? ஆமா, பறவை. அப்படி என்றால் நீ அம்பு விட வேண்டாம், நீ வைத்து விட்டு என்ன செய்தியா?
ஓ, போட்டியாளர்கள்ட்ட இந்த கொஸ்டினை கேட்டுட்டு பதில சொல்றாங்க.
ஆமா ஆமா, இந்த 4 கொஸ்டின் கேட்கிறா. இவ எல்லாருமே இதே பதில சொல்கிறார். அர்ஜுனன் வருகிறான். அர்ஜுனன் வந்தவுடன் அவனிடம் இதே கொஸ்டின் கேட்கிறான், உனக்கு இந்த குளம் தெரிகிறதா? அவன் சொல்கிறான் இல்லை என்று சொல்கிறான். அடுத்து இதில் அந்த மரம் தெரிகிறதா? இல்லை, மரமும் தெரியவில்லை. கிளைகள் தெரிகிறதா? கிளைகள்.
ஓ,
அப்ப பறவை தெரிகிறதா? பறவையும் எனக்கு என்ன தெரியவில்லை, தெரியவில்லை.
தெரியல.
அப்போ என்னதான் தெரிகிறது அப்படின்னு கேட்க, அப்ப என்னதான் தெரிகிறது என்னன்னு அவன் சொல்கிறான், எனக்கு அந்த பறவையின் கழுத்து மட்டும் தெரிகிறது. அப்போ மற்றவர்களுக்கு எல்லா பருப்பொருட்களும் எல்லா பொருட்களுமே தெரிகிறது. இவன் நுணுகி எந்த இடத்து இலக்கோ அந்த இடத்தை மட்டும் என்ன செய்கிறான், கவனிக்கிறான்.
அதான் அற்புதம்.
அப்போது நீ அம்பை இது விடு அப்படின்னு சொன்னவுடன் அந்த இது அப்படி உற்று நோக்கும் திறன் எவ்வளவு தூரம் அதிகரித்து படுத்திக் கொள்வோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து நம்முடைய வெற்றியை உச்சபட்சத்துக்கு எடுத்து செல்ல முடியும். அதாவது சாதா ஒரு கல்லை நகர்த்துவதற்கும் நெம்புகோல் தத்துவம்படி ஒரு கல்லை நகர்த்துவதற்கும் எவ்வளவு வித்தியாசமோ, அறிவு பயன்படுத்தி செய்வது போல் இந்த நுண்ணறிவை பயன்படுத்தினால் நான் நிச்சயம் என்ன செய்யலாம்.
அந்த அறிவை பற்றின அழகான விளக்கங்களை நம்முடைய நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி KRUBHAKARAN.
ரொம்ப நன்றி சார். நுண்ணறிவு எவ்வளவு முக்கியம், அதாவது வேகம் விவேகம் என்று சொல்வது போல் வேகமான அறிவு, விவேகம் இருந்தால்தான் வேகத்துக்கு வெற்றி. இந்த விவேகத்தை வளர்த்துக் கொள்வதுதான் நமக்கு நுண்ணறிவு, நிதானம் என்று சொல்லுவோம். அடுத்த பதிவில் உழைப்பு மேன்மை, ஏன்னா நுண்ணறிவு சார்ந்த உழைப்பு தான் உச்சத்துக்கு கொண்டு போகும். உழைப்பினுடைய மேன்மை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.